தான் போடுறாங்க போலீஸ் வந்து. இப்ப சம்மந்தப்பட்ட உங்க அம்மா தான் இருக்காங்க. இவங்க அம்மாட்ட விசாரிங்க. இவங்களோட பையன் தான் கா காவல் நிலையம் முன்னாடி பெட்ரோல் கொண்டு வீசுறாங்கன்னு சொல்லி போலீஸ் அரெஸ்ட் பண்ணது. அரெஸ்ட் பண்ணப்போ அவங்க மகனே வாக்குமூலம் என்ன கொடுத்துட்டாங்கன்னா, கண்ணபிரானனுக்கும் எங்க அம்மா கண்ணபிரானனுக்கும் யாருக்கும் சம்மந்தம் கிடையாது. எங்க அண்ணனை பொய் வழக்கு போட்டு தச்சனூர் காவல் நிலையம் வந்து அரெஸ்ட் பண்ணுச்சு. அதனால நாங்க செஞ்சோம், காவல்துறையை வந்து பயங்காட்டுறதுக்காக செஞ்சோம். தொடர்ச்சியா எங்களை வந்து இது இந்த மாதிரி பண்றாங்க, பொய் வழக்கு போடுறாங்கன்ட்டு. அவங்க அம்மாட்ட நீங்க வாக்குமூலம் கேட்டுக்கோங்க. அவங்க அம்மா மனு பார்த்துட்டு வந்து கேட்டிருக்கு அந்த பசங்க கிட்ட. நாளையில இருந்து ஜெயில அந்த பேன் ஒருத்தன் ஒருத்தன் சாப்பிட மாட்டான். உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க முதல்ல. லைஃப் லாங் என்னைய லைஃப் லாங் என்னைய லைஃப் லாங் என் பிள்ளைய வந்து நான் நான் விட மாட்டேன். அப்படி இல்லையா என்னையும் என் பிள்ளையும் சேர்த்து என் வீட்டுக்காரோட சேர்த்து அனுப்புங்க. ஆமா, எல்லாமே பொய் வழக்கு தான்.
நாங்க எல்லாருமே வாரோம், சேர்ந்து வரோம்.
ஏன் பிடிக்கல? என்ன பண்ணாங்க போலீஸ்? சம்பந்தப்பட்ட அன்னைக்கு ஏன் பிடிக்கல? எதுக்காக பிடிக்கல? அப்ப இந்த தலைவர் எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்க சொல்லிட்டு அப்ப எதிரிட்ட காட்டி கொடுத்து என் புருஷனை வெளில வெட்டதுக்கா? அப்ப வந்து கொலை முயற்சி பண்றதுக்காக காட்டி கொடுத்தாங்களா? அப்போ ஏன் அன்னைக்கு பிடிக்கல? ஆஹ் இங்க திருச்சியில வச்சு போலீஸ் பிடிச்சிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணி. அவருக்கு பத்து லட்ச ரூபாய் கார் இருக்கு, பதினஞ்சு ரூபாய்க்கு வீடு கட்டுறாரு. இத்தனை மக்கள் அவருக்காக சப்போர்ட்ல இருக்காங்க. ஒரு தலைவர் அவர் வேற, சமுதாய தலைவர் வேற அவரு. ஆஹ் ஐநூறு ரூபாய்க்கு வழிப்பறி பண்ணணுமா அவர் வந்து? ஆஹ் நேத்துக்கு நான் கிளம்புனேன், என் பிள்ளைய கொண்டுட்டு நான் கடலூர் மத்திய சிறைக்கு அவ்வளவு போராட்டம் பண்ணிருக்கேன். என் டாப்பு பாருங்க, அந்த ப்ளூ கலர் சட்டை கட்ட போட சட்டை ஒருத்தர் போட்டாரு பெட்ரோல். என் டாப்பு பாருங்க, என்னை இழுத்து என் பிள்ளைக்கு இந்த கண்ணை பாருங்க, என் பிள்ளைக்கு ஆஹ் இடிச்சு அவ்வளவு பண்ணிருக்காங்க அவங்க. வண்டியில என்னை ஏத்திட்டாங்க உள்ள, அதுக்கப்புறம் தான் என்னை இறக்கி விட்டுருக்காங்க. பிரச்சனை வெளியில வந்துட்டு சொல்லி. அதான் எனக்கு தெரியாது, நான் எந்திக்கவே மாட்டேன். அரெஸ்ட் பண்ணணுமா? என் அவரை கூட சேர்த்து என் பிள்ளை என்னை என் பிள்ளைக்கு எனக்கும் வாழ்க்கை வேணும். என் கணவரை எனக்கு விடுங்க. அப்படி இல்லையா அவங்க வாக்கு மூலத்துல அந்த பசங்க வந்து கண்ணபிரான் சொல்லிதான் நாங்க செஞ்சோம்னு சொல்லட்டும். இந்த இடத்துல நேரா உடனே உடனே எனக்கு ஸ்பீடா எல்லாம் தெரியும்.
நேரடியா கூப்பிட்டு விசாரிக்க சொல்லு. நேரடியா கூப்பிட்டு அந்த பையங்களை கூப்பிட்டு விசாரிங்க.
தெரிஞ்சிச்சுன்னா நாங்க இந்த இடத்த விட்டு காலி பண்ணுவோம். அப்படி இல்லையா நாங்க எந்த உண்ணாவிர போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருப்போம். நான் இது வந்து பொய்யா சொல்ல, காவல் நிலையத்துல நான் போய் பேசியிருக்கேன். என் கணவர் வந்து போன் கால்ல எல்லாமே இருக்கு, எஸ்பி டிஎஸ்பி எல்லாத்தையும் இன்ஸ்பெக்டர் எல்லாத்தையும் பேசியிருக்காங்க. சார் இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்ப போலீஸ் ஏன் இவ்வளவு நாள் விட்டாங்க? ஏன் இவ்வளவு நாள் விட்டாங்க? டிசி அப்ப எதுக்கு பேசினாங்க? அப்போ அவங்களும் எதுக்கு போன் பண்ணி பேசினாங்க?